கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் வட்டம் நல்லூர் கிராம நிர்வாகத்திற்கு உட்பட்ட குமாரபுரம், தோப்பூர் முருகன் கோவில் சாலை வழியாக இராமனாதிச்சன்புதூர் கோட்டக்கரை வழியாக தோவாளை சானலுக்கு கிழக்கு பக்கம் அமைந்துள்ள இடைமலையின் தெற்கு பக்கமும், நிலவியல் ஓடையின் மேற்கு பக்கமும் கிராம ஆவணங்களின் படி பட்டாதாரரின் விருப்பப்படி மேடாக உள்ள மண்ணை எடுத்து களியக்காவிளை முதல் கன்னியாகுமரி வரையிலான தேசிய நெடுஞ்சாலை பணிக்கு பயன்படுத்திக் கொள்ள மதுரையை சார்ந்த கட்டுமான நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த அனுமதியானது நாகர்கோவில் வருவாய் கோட்டாட்சியரால் மண் பரிசோதனை அறிக்கை, துணை இயக்குனர் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை பரிந்துரை, சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு ஆணையத்தின் விதிவிலக்கு போன்ற நிபந்தனைகளுக்கு உட்பட்டு மண்ணெடுக்க அனுமதி வழங்கியுள்ளது. இதில் அனுமதி பெறும் நபர் தமிழ்நாட்டில் எங்கும் தனது பெயரில் குவாரி, சுரங்கமோ இல்லை என்றும் எந்த பெயரிலும் குவாரிக்கு குத்தகை விண்ணப்பிப்பது இதுவே முதல் முறை என்ற சான்றும் வருமான வரி துறைக்கு எந்த ஒரு நிலுவைத் தொகையும் இல்லை என்றும் பிரமாண பத்திர ஆவணம் சமர்ப்பித்து பெற்றுள்ளார். நல்லூர் கிராமத்திற்கு உட்பட முருகன் கோவி பக்கம் புல எண் எழுநூற்று அறுபத்து நான்கு ஓடையின் மேட் மண்ணெடுக்கும் நிலத்தில் உயர் மின்னழுத்த கம்பி மற்றும் புராதான சின்னங்கள் எதுவும் இல்லை என்றும் கிராம ஆவணங்களின்படி தெரிவிக்கப்பட்டதுமாகும். அதேபோல் அகஸ்தீஸ்வரம் வட்டம் நல்லூர் கிராமத்திற்கு உட்பட்ட அனுமதி கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள புல எண் கொண்ட நிலத்தில் மேடாக உள்ள மண்ணை எடுத்து களியக்காவிளை முதல் கன்னியாகுமரி வரையிலான தேசிய நெடுஞ்சாலை என் எச் நாற்பத்தேழு பணிக்கு பயன்படுத்திக் கொள்ள அனுமதி மாவட்ட நிர்வாகத்தால் வழங்கப்பட்டது. இவருக்கு அனுமதி வழங்கப்பட்ட இடத்தின் அருகில் நிலவியல் ஓடை மற்றும் இடைமலை புறம்போக்கு நிலங்கள் உள்ளது. எனவே அரசு நிலங்களில் எந்தவித இடையூறுகள் இல்லாமல் பட்டா நிலங்களில் மட்டும் அரசு வழிகாட்டுதலின்படி மத்திய அரசின் திட்டத்தை நிறைவேற்றிட வேண்டும் என்பதால் தேசிய நெடுஞ்சாலை பணிக்கு அத்தியாவசியம் கருதியும் போக்குவரத்து சிரமமின்றி செல்வதற்கும் பொதுமக்கள் பயணத்தின் அத்தியாவசியத்தை கருத்தில் கொண்டு மண் எடுக்க கனிம விதிகளுக்கு உட்பட்டு அனுமதி வழங்கி உள்ளது. இந்த அனுமதியில் முக்கியமாக சராசரி நில மட்டத்திலிருந்து இரண்டு மீட்டர் உயரத்திற்கு மட்டுமே மண் அகற்றப்பட வேண்டும் என்பதாகும். அதேபோல் முக்கியமாக அருகில் உள்ள பட்டா நிலத்திற்கு ஏழு புள்ளி ஐந்து மீட்டர் பாதுகாப்பு இடைவெளி விட்டு மண் எடுக்க வேண்டும். அரசு புறம்போக்கு நிலத்திற்கு பத்து மீட்டர் பாதுகாப்பு இடைவெளி விட்டு மண் எடுக்க வேண்டும் என்பதும். மொத்தம் எடுக்க வேண்டிய மண்ணின் அளவு நாற்பத்தெட்டாயிரத்து இருநூற்று இருபத்து நான்கு கன அடி மீட்டர் மண் மட்டுமே எடுக்க அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் மண் கனிமம் களியக்காவிளை முதல் கன்னியாகுமரி வரையிலான தேசிய நெடுஞ்சாலை பணிக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். வேறு இடங்களுக்கு மண் கொண்டு செல்லப்பட்டது கண்டறியப்பட்டால் குத்தகை ரத்து செய்யப்படும். அது மட்டுமல்ல தகுந்த குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அதேபோல் நல்லூர் கிராமத்திற்கு உட்பட்ட வேறொரு புல எண்ணிலிருந்து எண்பத்து மூன்று ஆயிரத்து முன்னூறு கன மீட்டர் மண்ணை வெட்டி எடுக்க நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இப்பகுதியில் இந்த நிறுவனமானது அரசால் அனுமதி வழங்கப்பட்ட ரெண்டு மீட்டர் அளவை விட அதிகமாக, அதாவது பத்து மீட்டருக்கு மேலாக அப்பகுதியில் இருந்து மண்ணை வெட்டி எடுத்துள்ளதாகவும், மேலும் அப்பகுதியில் அரசால் வழங்கப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றாமல் பட்டா நிலங்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து மீட்டர் இடைவெளி விட்டு மண் அகற்றப்பட வேண்டும் என்ற நிபந்தனையை மீறி இரண்டு மீட்டர் இடைவெளி விட்டு மண் எடுத்து வருகிறார்கள். அதேபோல் அரசு புறம்போக்கு நிலத்திற்கு பத்து மீட்டர் பாதுகாப்பு இடைவெளி விடாமல் அப்பகுதி முழுவதையும் தங்கள் வசப்படுத்தி மண் எடுத்து வருகிறார்கள். அருகில் உள்ள செங்கல் சூளைகளுக்கும் பிற தேவைகளுக்கும் கனரக வாகனங்களின் மூலம் மண் விற்பனை மூலம் மாவட்டத்தின அனைத்து பகுதிகளுக்கும் இரவு நேரங்களில் மண் கடத்தப்பட்டு கோடி கணக்கில் லாபம் சம்பாதிக்கும் ஒப்பந்ததாரரின் ஒப்பந்த உரிமத்தை அரசு உடனே ரத்து செய்ய வேண்டும். சம்பந்தப்பட்ட இடத்தில் உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு ஒப்பந்ததாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இன்று மாலை வாகனங்களை சிறைப்பிடித்து போராட்டம் நடத்தப்போவதாக கன்னியாகுமரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தளவாய்சுந்தரம் பேட்டி.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏற்கனவே பாறைகளை குடைந்து கேரளாவுக்கு கடத்தி சென்று கொண்டிருக்கும் போது போர்வழி சாலைக்கு மண் எடுப்பதற்காக ராமநாச்சம்புதூர் மலையடிவார பகுதியில் உள்ள நூற்றி ஐம்பது ஏக்கரில் இரண்டு மீட்டர் இடத்தில் மண் எடுப்பதற்கு, செம்மண் எடுப்பதற்கு கனிம வளத்துறை அதிகாரி அண்ணாதுரை அனுமதி வழங்கியுள்ளார்கள். ஆனால் அந்த பகுதியை நாம் சென்று பார்க்கும்போது சுமார் பத்து மீட்டருக்கு மேல் மண் எடுக்கப்பட்டுள்ளது. இதுக்கு பல கோடி அளவு ஊழல் நடந்துள்ளது. கேரளாவுக்கு மண்ணை இந்த டிடிகே கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியானது கேரளாவுக்கு மண்ணை கடத்தி செல்கிறது. அரசு போர்வே சாலைக்கு அனுமதி கொடுத்தால் இவர்கள் கொள்ளையடித்து கேரளாவுக்கு மண்ணை கொண்டு விற்று கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பாறைகளை ஒட்டுமொத்தமாக உடைத்து கேரளாவுக்கு தாரை வார்த்தார்கள். இப்போது செம்மண்ணையும் தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உடந்தையாக செயல்படும் அண்ணா கனிம வளத்துறை அதிகாரி அண்ணாதுரை மீது நடவடிக்கை எடுத்து அவரை உடனடியாக சஸ்பெண்ட் செய்வதுடன் அதற்கு உடந்தையாக செயல்படும் புரோக்கர்கள் அங்கே எப்போ பார்த்தாலும் பத்து புரோக்கர்கள் உள்ளாடி அமர்ந்திருக்கிறார்கள்.
கனிமவளத்துறை கனிமவளத்துறை
அவ கனிம வளத்துறை அலுவலகத்தில் புரோக்கர்களுக்கு என்ன வேலை என்பதை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக விளக்கமளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக கேட்டுக்கொள்வதுடன் உடனடியாக அந்த செம்மண் எடுப்பதற்கு கொடுத்த அனுமதியை ரத்து ரத்து பண்ணி அதை ஆய்வு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்து நடத்துவதுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையும் முற்றுகையிடப்படும் என்பதை இந்த தருணத்தில் நான் கூறிக்கொள்கிறேன்.
இந்த செம்மண் கடத்தல் தமிழக அரசு.
ஒரு நடவடிக்கை எடுக்க. செம்மண் கடத்தல் தமிழக அரசு.
தமிழக அரசு இதை ஏன் கண்டுகொள்ளவில்லை என்று தெரியவில்லை. தமிழக அரசு உடனடியாக இதில் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் கனிம வளத்துறை அலுவலகத்தையும் நாங்கள் உட சில தினங்களில் முற்றுகையிடுவோம் என்பதை தேர்தலை கருத்தில் கொண்டு ஒதுங்க மாட்டோம். உடனடியாக முற்றுகையிடுவோம் என்பதை நாங்கள் இங்கே கூறிக்கொள்கிறோம்.
சரி.